சோளக்கதிர் அப்பளம் இன்னைக்கு தான் பார்க்குறேங்க. பார்த்துங்களா நம்ம சோளக்கதிரெலாம்.
இதை பொரித்து தரேன், சாப்பிட்டுக்கணும். மக்காச்சோள மாவு 3/4 கிலோ மாவு, தண்ணி மண்டு ஊற்று,
உப்பு,
சீரகம், கடைசியாக பெருங்காயம் போட்டு கலக்கி ஊற்றணும். அவ்வளோதான். தண்ணி போட்டு எடுக்கும்போது சாப்பிடணும்.
அவ்வளோதான். போதும், இப்படி மொல்லவே எறிட்டோம். ஆ ஆ சரி.
இல்லை, நீ அந்த குச்சியெல்லாம் வைக்காத.
அதனால் அவரு தான் கேட்குறேன். இங்கே இத்தனை பேர் இருக்கிறாங்க நாங்கள்.
இப்போ இது எப்படி இந்த அப்பளம்னு கேட்டீங்கன்னா, மொடசோள கதிரை வேசி உரிச்சாங்களாம்.
ஆ இதுதான் அப்பளம். வேகிறதில்ல, மசாலுக்கு வேகிறதில்ல.
ஆ, பச்சை கதிரே உரிச்சி
அப்படியே காஞ்ச கொட்டை, காஞ்ச கொட்டையை மிஷினில் போட்டு அரைச்சிட்டேன்.
மொடசோள கொட்டை நம்ம வாங்கிட்டு வந்து மாட்டுக்கு விதைக்கிறது என்ன பண்ணாங்க? அருமையான அப்பளம் மாதிரி தான். என்னப்பா பண்ணுறேன்
அப்பளம் கட்டு அது மாதிரி தான் வருது.
அப்படித்தான் வருது. அது இப்போதைக்கு அது இப்போ இன்னும் காஞ்சா இன்னும் நல்லா வரும்.
அப்பளம் கட்டும் அது மாதிரி தான் வருது. முறுக்கு.
வருதுன்னா அதெல்லாம் வேற அரிசி மாவில் பண்ணுறது.
ஆ,
இது சோளக்கதிரில் யாருமே பண்ணது கிடையாது.
வாழைக்கதிர் அப்பளம் இன்னைக்கு தான் பார்க்குறேங்க. பார்த்துங்களா நம்ம வாழைக்கதிரெலாம் அவ்வளோ வயசாக வரும்.
இந்த பொரிச்சு தர சாப்பிட்டுக்கணும். வாங்க, உங்களுக்காக செய்கிறது
ஆ, உங்களுக்கு தான் ஆள் கொஞ்சம்
பார்த்து
சரி, இதெல்லாம் வேலையா?
படம் பொரிச்சாச்சுக்கண்ணு வீடியோ. இது வந்து மக்காச்சோளத்தினுடைய கஞ்சி வடம். மக்காச்சோளத்தை மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துட்டேன். வந்துட்டு கஞ்சி காய்ச்சி அதை வந்து இப்போ வடாம் பண்ணியிருக்கோம். நீங்களும் வாங்க, அனைவரும் சாப்பிட்லாம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு செஞ்சு தர நான் தயாராக இருக்கேன். வாருங்கள் என் சொந்தங்களே. காட்டு போடுறான், காட்டு.
போதும் போதும், இருக்கட்டும் இருக்கட்டும்.
சாப்பிடுங்க.
எவ்வளோ போதும் போதும், நிறைய வைக்கிறீங்க.
சாப்பிட்றது தான் செய்யறது. சாப்பிடு சாப்பிடு, அவ்வளோதான்.
ரொம்ப அருமையாக இதுப்பா. நானே ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எப்படி செய்வாங்கன்னு பார்த்தா செஞ்சு பின்னாடி தான் தெரியுது.